வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பத்து நாட்களில் வேலை, கனடாவுக்கே முதல் முறையாக அறிமுகமாகும் சட்டம். ஒன்டாரியோ நிறுவனங்களுக்கு அரசு போட்ட புதிய உத்தரவு. குறைந்த விலையில் வீடுகள், டொரண்டோவில் அவசர கூட்டம், மார்க் கார்னியின் அதிரடி முடிவு. திடீர் உத்தரவு, முகக்கவசம் கட்டாயம், மக்களுக்கு அவசர எச்சரிக்கை. ஒரேயொரு ஃபேஸ்புக் ரிக்வெஸ்ட் அனுப்பிய நபர் சிறையில் அடைப்பு, அதிர்ச்சி காரணம். கனடா உணவுப் பொருள் மோசடி, பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை, வெளிவந்த அதிர்ச்சி தகவல். இனி தொடர்பான விரிவான செய்திகள். ஒன்டாரியோ மாகாணத்தில் வசிக்கும் மற்றும் கனடாவின் பிற மாகாணங்களில் இருந்து வேலை தேடி வருபவர்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஒன்டாரியோ அரசாங்கம் தொழிலாளர் சட்டத்தில் சில முக்கிய மாற்றங்களை அறிவித்துள்ளது. இந்த புதிய விதிகள் ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் நடைமுறைக்கு வரும். இதன் மூலம் வெளி மாகாணங்களில் இருந்து வரும் தகுதி வாய்ந்த பணியாளர்கள் ஒன்டாரியோவில் மிக எளிதாகவும் விரைவாகவும் வேலையில் சேர முடியும். இந்த புதிய விதியின்படி கனடாவின் வேறு மாகாணத்தில் ஒரு குறிப்பிட்ட தொழிலில் பணியாற்ற சான்றிதழ் பெற்ற ஒருவர் ஒன்டாரியோவில் அந்த தொழிலை செய்வதற்கு மீண்டும் நீண்ட காலம் காத்திருக்க தேவையில்லை. அவர் தனது சான்றிதழ்களை சமர்ப்பித்து அவை உறுதி செய்யப்பட்ட பத்து நாட்களுக்குள் ஒன்டாரியோவில் வேலையை தொடங்கலாம். தற்போது இந்த நடைமுறைக்கு பல மாதங்கள் முதல் அரை வருடம் வரை ஆகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த மாற்றம் கட்டிடக் கலைஞர்கள், என்ஜினியர்ஸ், எலக்ட்ரீசியன்கள் போன்ற ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஒழுங்குபடுத்தப்பட்ட தொழில்களில் உள்ள முன்னூறுக்கும் அதிகமான சான்றிதழ்களுக்கு பொருந்தும். புதிய சட்டத்தின்படி நிறுவனங்கள் வெளியிடும் வேலைவாய்ப்பு விளம்பரங்களில் சம்பள வரம்பு கட்டாயமாக குறிப்பிடப்பட வேண்டும். இதன் மூலம் விண்ணப்பதாரர்கள் அந்த வேலைக்கு எவ்வளவு சம்பளம் கிடைக்கும் என்பதை முன்கூட்டியே அறிந்து கொள்ள முடியும். மேலும் ஒரு நிறுவனம் செயற்கை நுண்ணறிவு மூலம், அதாவது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலம் விண்ணப்பதாரர்களை தேர்வு செய்தால் அந்த தகவலையும் வேலைவாய்ப்பு விளம்பரத்தில் வெளியிட வேண்டும். இது தேர்வு முறையில் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்யும். பிற முக்கிய அம்சங்களாக கனேடிய அனுபவம் தேவையில்லை. நேர்முக தேர்வில் கலந்து கொண்ட விண்ணப்பதாரர்களுக்கு நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள் நேர்முக தேர்வின் முடிவு குறித்து தெரிவிக்கப்பட வேண்டும். மேலும் நிறுவனங்கள் வேலைவாய்ப்பு விளம்பரங்கள் மற்றும் விண்ணப்ப படிவங்களை மூன்று ஆண்டுகளுக்கு பாதுகாக்க வேண்டும். இந்த மாற்றங்கள் ஒன்டாரியோவின் தொழிலாளர் சந்தையை மேலும் வலுப்படுத்தும் என்றும் நாடு முழுவதும் உள்ள திறமையான தொழிலாளர்களை ஈர்க்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கனடாவின் டிஜிட்டல் இறையாண்மை பெரும் ஆபத்தில் இருப்பதாக பிரதமர் மார்க் கார்னிக்கு மார்கரெட் ஆட்வுட் உள்ளிட்ட எழுபதுக்கும் மேற்பட்ட பிரபலங்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அவர்கள் அனுப்பியுள்ள திறந்த கடிதத்தில் கனடாவின் இணைய போக்குவரத்தில் தொன்னூறு சதவீதம் அமெரிக்கா வழியாகவே செல்வதாகவும் இது ட்ரம்ப் போன்ற நிர்வாகத்தால் நமது தரவுகள் ஆயுதமாக பயன்படுத்தப்பட வழிவகுக்கும் என்றும் கவலை தெரிவித்துள்ளனர். அமேசான், மைக்ரோசாப்ட் மற்றும் கூகுள் போன்ற அமெரிக்க நிறுவனங்கள் கனடாவின் கிளவுட் உள்கட்டமைப்பின் பெரும் பகுதியை கட்டுப்படுத்துவதாகவும் கனேடியர்களின் தரவை கனடாவுக்குள் சேமித்து வைக்க வேண்டும் என்பதற்கு எந்தவிதமான தேவைகளும் இல்லை என்றும் அவர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். மேலும் அமெரிக்க தொழில்நுட்ப நிறுவனங்கள் கனேடிய டிஜிட்டல் படைப்பாளர்களிடமிருந்து ஆண்டுக்கு இருபது மில்லியன் டாலருக்கும் அதிகமாக வரி இல்லாமல் சம்பாதிப்பதாகவும் இது கனேடிய கலைஞர்களுக்கு இழப்பை ஏற்படுத்துவதாகவும் கூறப்பட்டுள்ளது.
அதே நேரம் டிக்டாக், யூடியூப், இன்ஸ்டாகிராம் மற்றும் ஃபேஸ்புக் போன்ற வெளிநாட்டு சமூக ஊடக தளங்கள் எந்தவித மேற்பார்வையுமின்றி நமது அரசியலில் செல்வாக்கு செலுத்துவதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். எனவே தனியுரிமைக்கு எதிரான வலுவான எல்லைகள் சட்டத்தை உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என்றும் தொழில்நுட்ப நிறுவனங்கள் மீது வரி விதிக்கும் டிஜிட்டல் சேவைகள் சட்டத்தை மீண்டும் கொண்டுவர வேண்டும் என்றும் அந்த கடிதத்தில் அவசர கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கனடா பிரதமர் மார்க் கார்னி தனது அமைச்சரவையுடன் டொரண்டோவில் இரண்டு நாள் முக்கிய சந்திப்பை நடத்துகிறார். வரவிருக்கும் இலையுதிர்கால நாடாளுமன்ற கூட்டத்தொடருக்கு முன்னதாக இந்த அவசர கூட்டம் நடைபெறுகிறது. பிரதமரின் புதிய தலைமை அதிகாரி மற்றும் முதன்மைச் செயலாளருடன் நடக்கும் முதல் கூட்டம் இதுவாகும். கடந்த முறையைப் போலன்றி இந்த முறை கூட்டம் நடைபெறும் இடத்துக்குள் ஊடகங்கள் அனுமதிக்கப்பட்டுள்ளன. இந்த சந்திப்பின் முக்கிய நிகழ்ச்சி நிரலாக பெரிய திட்டங்களை விரைவுபடுத்துதல், மலிவு விலை வீடுகளை கட்டுதல், உள்நாட்டு பாதுகாப்பு துறையை வலுப்படுத்துதல் மற்றும் அமெரிக்காவின் வரிகளால் பாதிக்கப்பட்ட துறைகளுக்கு உதவுதல் ஆகியவை உள்ளன. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் நடைபெறவுள்ள கனடா அமெரிக்கா மெக்சிகோ வர்த்தக ஒப்பந்தத்தின் மறு ஆய்வுக்கான தயாரிப்பு பணிகளையும் இந்த சந்திப்பு ஆரம்பித்து வைக்கும். ட்ரம்ப் நிர்வாகத்தின் உலகளாவிய வரிப்போர் மற்றும் இலையுதிர்கால வரவு செலவு திட்டம் என அரசாங்கம் ஒரு பரபரப்பான காலகட்டத்தை எதிர்கொள்கிறது. நேட்டோவின் இரண்டு வீத பாதுகாப்பு செலவு இலக்கை எட்டுவது வரவிருக்கும் பட்ஜெட்டில் முக்கிய முன்னுரிமையாக இருக்கும் என பிரதமர் கார்னி ஏற்கனவே குறிப்பிட்டுள்ளார். இந்த கூட்டத்தை தொடர்ந்து கட்சி உறுப்பினர்கள் எட்மண்டனில் சந்திக்கவுள்ளனர். நாடாளுமன்றம் வரும் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி மீண்டும் கூடவுள்ளது. ஆம்கஸ்ட்பர்கில் உள்ள கிரவுன் ரோயல் பாட்டில் ஆலை மூடப்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பிரதமர் டக்ஃபோர்ட் ஒரு போட்டில் விஸ்கியை தரையில் ஊற்றி தனது கடும் கண்டனத்தை பதிவு செய்துள்ளார். கிரவுன் ரோயலின் தாய் நிறுவனமான டியாகோ இந்த ஆலையை பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மூடப்போவதாக அறிவித்துள்ளது. இதனால் சுமார் இருநூறு பேர் வேலை இழக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. தனது வட அமெரிக்க விநியோக சங்கிலியை மேம்படுத்தும் திட்டத்தின் ஒரு பகுதியாக சில பாட்டில்கள் அடைக்கும் பணிகளை அமெரிக்காவுக்கு மாற்றுவதால் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக டியாகோ நிறுவனம் விளக்கம் அளித்துள்ளது. ஆனால் இது ஒன்டாரியோ மக்களை காயப்படுத்தும் செயல் என கூறிய பிரதமர் டக்ஃபோர்ட் அவர்கள் வலியை உணர்வார்கள் என்று எச்சரித்ததுடன் கிரவுன் ராயல் தயாரிப்புகளை மக்கள் புறக்கணிக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளார். இதற்கு பதிலளித்த டியாகோ நிறுவனம் இது ஒரு கடினமான ஆனால் அவசியமான வணிக முடிவு என்றும் பாதிக்கப்பட்ட ஊழியர்களுக்கு முழு ஆதரவு வழங்கப்படும் என்றும் கிரவுன் ராயலின் முக்கிய உற்பத்தி கனடாவிலேயே தொடரும் என்றும் நிறுவனம் தெளிவுபடுத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நத்தார் தினத்தன்று எட்மண்டனில் நடந்த கொலை சம்பவம் தொடர்பாக முப்பத்தி எட்டு வயதான ஃபாஹி அகமது என்பவருக்கு எதிராக கனடா தழுவிய பிடியாணையை எட்மண்டன் காவல்துறை பிறப்பித்துள்ளது. டிசம்பர் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று நூற்றி பதினேழு தெரு மற்றும் நூற்றி ஏழு அவென்யூ பகுதியில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் இருபத்தி எட்டு வயதான அப்டி நாசிர் அப்துல்லாஹி போட்ரே என்பவர் கொல்லப்பட்டுள்ளார். இந்த சம்பவத்தில் ஃபஹி அகமது மீது இரண்டாம் நிலை கொலை குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மூன்று வருடங்களுக்கு மேலாக தேடப்பட்டு வரும் இவரை கண்டுபிடிக்க காவல்துறை தற்போது பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளது. தேடப்படும் ஃபஹியே அகமது இருக்கும் இடம் குறித்து ஏதேனும் தகவல் தெரிந்தால் உடனடியாக எட்மண்டன் காவல்துறையிடமோ அல்லது கிரைம் ஸ்டாப்பர்ஸ் அமைப்பிடமோ தெரிவிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.
சட்பரி பகுதியில் நடந்த இரட்டை கொலை சம்பவம் தொடர்பாக மூன்று சந்தேக நபர்களை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். கடந்த வெள்ளிக்கிழமை இரவு பத்து இருபத்தி மூன்று மணியளவில் பாரிஸ் வீதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் இருபத்தி ஒன்பது வயது ஆண் மற்றும் நாற்பத்தி ஒரு வயது பெண் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இது ஒரு குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதல் என்றும் சம்பந்தப்பட்டவர்கள் ஒருவருக்கொருவர் தெரிந்தவர்கள் என்பதால் பொதுமக்களுக்கு அச்சுறுத்தல் இல்லை என்றும் காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த கொலைகள் தொடர்பாக ஹீட்டம் பிரெட் என்பவர் மீது முதல்நிலை கொலை குற்றச்சாட்டும் ஸ்டெஃபானி லேபிள் மீது கொலைக்கு உடந்தையாக இருந்ததாகவும் வழக்கு பதியப்பட்டு இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். தற்போது தப்பியோடிய மேலும் மூன்று ஆண் சந்தேக நபர்களின் புகைப்படங்களை வெளியிட்டுள்ள காவல்துறை அவர்களை பற்றி தகவல் தெரிந்தால் உடனடியாக ஏழு பூஜ்ஜியம் ஐந்து ஆறு ஏழு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஒன்று என்ற எண்ணில் தங்களை தொடர்பு கொள்ளுமாறு பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளனர். ஹாக்கி முகாமில் சிறுவனுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கில் தண்டனை பெற்ற முன்னாள் சஸ்கச்சுவன் பயிற்சியாளர் பெர்னி லிஞ்ச் பரோலில் இருந்தபோது பாதிக்கப்பட்டவருடன் தொடர்பு கொண்டதால் மீண்டும் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். எழுபது வயதான பெர்லி லிஞ்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு தனது குடியிருப்பில் தங்கியிருந்த பதினேழு வயது சிறுவனை பாலியல் மற்றும் உடல் ரீதியாக தாக்கிய குற்றத்துக்காக ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மூன்று வருட சிறை தண்டனை பெற்றார். பாதிக்கப்பட்டவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் காவல்துறைக்கு தகவல் கொடுத்திருந்தார். பகல் நேர பரோலில் விடுவிக்கப்பட்டிருந்த நிலையில் மே இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அவர் பாதிக்கப்பட்டவருக்கு பேஸ்புக்கில் ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் அனுப்பியதன் மூலம் அவருடன் தொடர்பு கொள்ளக்கூடாது என்ற உத்தரவை மீறியுள்ளார். இதுகுறித்து பாதிக்கப்பட்டவர் ஆர் சி எம் பியிடம் புகார் அளித்ததை அடுத்து லிஞ்ச் அதே நாளில் கைது செய்யப்பட்டார். விசாரணையின் போது லிஞ்ச் தான் எழுதிக் கொண்டிருக்கும் போது ஒரு புத்தகத்துக்காக ஹொக்கி கூட்டாளிகளை பற்றி பேஸ்புக்கில் ஆராய்ச்சி செய்யப்பட்ட போது தவறுதலாக இந்த ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் அனுப்பப்பட்டதாக தெரிவித்திருந்தார். ஆனால் அவரது விளக்கத்தை பரோல் வாரியம் நம்ப முடியாது என்று நிராகரித்தது. பாதிக்கப்பட்டவரின் சுய விவரத்தை அவர் பலமுறை தேடியதை ஒப்புக்கொண்டதையும் அவர் தனது புத்தகத்துக்காக தொடர்பு கொள்ளும் நபர்களின் பரஸ்பர நண்பராக பாதிக்கப்பட்டவர் இருக்க வாய்ப்பில்லை என்பதையும் வாரியம் குறிப்பிட்டது. திருத்தப்பணி சேவை நிறுவனம் அவரை கடுமையான கண்காணிப்புடன் விடுவிக்க பரிந்துரைத்த போதிலும் அவர் சமூகத்துக்கு பெரும் ஆபத்தை விளைவிப்பார் என்று கருதிய பரோல் வாரியம் அவரது பரோலை ரத்து செய்து அவரை மீண்டும் சிறைக்கு அனுப்பியுள்ளது. கனடாவில் இயங்கும் சில பிரபல நிறுவனங்கள் வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யும் உணவுப் பொருட்களை கனேடிய தயாரிப்பு என பொய் லேபிளிட்டு விற்பனை செய்வதாக கனேடிய உணவு ஆய்வு முகவர் நிறுவனம் குற்றம் சாட்டியுள்ளது. கனடாவின் தேசிய சின்னமான மேபிள் இலை சின்னத்தை இந்த நிறுவனங்கள் தவறாக பயன்படுத்தி இந்த மோசடியில் ஈடுபடுவதாக கூறப்படுகிறது. அமெரிக்கா கனடா மீது அதிக வரிகளை விதித்துள்ள நிலையில் கனடாவில் உள்நாட்டு உற்பத்திகளை ஊக்குவிக்க வேண்டும் என்ற கருத்து பரவலாக பேசப்பட்டு வருகிறது. இத்தகைய ஒரு சூழலில் கனேடிய தயாரிப்பு என்ற பெயரில் வெளிநாட்டு பொருட்கள் விற்பனை செய்யப்படுவது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இது வாடிக்கையாளர்களை தவறாக வழிநடத்தும் ஒரு செயல் என்றும் இதனால் அவர்கள் நிறுவனங்கள் மீதான நம்பிக்கையை இழக்க நேரிடும் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த மோசடி தொடர்பாக சுமார் நூற்றி அறுபது முறைப்பாடுகள் கிடைத்தும் இதுவரை எந்த நிறுவனத்துக்கும் அபராதம் விதிக்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது வாடிக்கையாளர்களை தவறாக வழிநடத்தும் செயல் என்பதால் பொருட்களை வாங்கும் போது மேபிள் இலை சின்னத்தை மட்டும் நம்பாமல் லேபிள்களை முழுமையாக படித்து உறுதி செய்து கொள்ளுமாறு நுகர்வோர் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
ஒன்டாரியோவின் கொரோனா பகுதியில் இந்த ஆண்டுக்கான முதல் வெஸ்ட் நைல் வைரஸ் தொற்று ஒரு கொசுவில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. லேம்டன் கண்ட்ரியில் ஆகஸ்ட் இருபத்தி ஏழு அன்று பிடிக்கப்பட்ட கொசுவில் இந்த வைரஸ் கண்டறியப்பட்டுள்ளது. மாகாணத்தில் இதுவரை இருபத்தி ஒரு மனிதர்களுக்கு தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளதாக பொது சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. பாதிக்கப்பட்ட கொசுக்கள் கடிப்பதன் மூலமே இந்த வைரஸ் மனிதர்களுக்கு பரவுகிறது. எனவே தேங்கி நிற்கும் நீரை அகற்றுமாறும் நீட் கலந்த பூச்சி விரட்டிகளை பயன்படுத்துமாறும் வெளிநிற பாதுகாப்பு ஆடைகளை அணியுமாறும் மக்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர். இந்த வைரஸால் பாதிக்கப்பட்ட பலருக்கு அறிகுறிகள் தெரிவதில்லை என்றாலும் சிலருக்கு காய்ச்சல் போன்ற பாதிப்புகள் ஏற்படலாம். ஒரு சதவீதத்துக்கும் குறைவானவர்களே இதனால் தீவிர நோய்க்கு உள்ளாவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆகவே மக்கள் மிக அவதானத்துடன் இருக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. நியூ பிரான்ஸ்விக் மாகாணத்தில் உள்ள ஹொரைசன் ஹெல்த் நெட்வொர்க் மருத்துவமனைகள் மற்றும் சுகாதார மையங்களில் மீண்டும் முகக்கவசம் அணிவது புதன்கிழமை முதல் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. மாகாணத்தில் அதிகரித்து வரும் சுவாச நோய் தொற்றுகளின் காரணமாக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக ஹொரைசன் ஹெல்த் செவ்வாய்க்கிழமை அறிவித்துள்ளது. கோடை காலத்திலிருந்து இலையுதிர் காலத்துக்கு மாறும்போது சுவாச நோய் தொற்றுகள் அதிகரிப்பது வழக்கம். இந்த நிலையில் வரவிருக்கும் குளிர் மற்றும் காய்ச்சல் காலங்களில் நோய் தொற்றுகள் மேலும் அதிகரிக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனை கருத்தில் கொண்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இந்த முகக்கவசம் கட்டுப்பாடு மீண்டும் கொண்டுவரப்பட்டுள்ளது. இந்த புதிய விதிமுறைகளின்படி நோயாளிகள், சுகாதார பணியாளர்கள், பார்வையாளர்கள் மற்றும் நோயாளிகளுக்கு ஆதரவளிப்பவர்கள் என அனைவரும் மருத்துவமனைக்குள் நோயாளிகளுடன் நேரடியாக தொடர்பு கொள்ளும் அனைத்து இடங்களிலும் மருத்துவ தரத்திலான முகக்கவசத்தை கட்டாயம் அணிய வேண்டும். குறிப்பாக உள்நோயாளர் பிரிவுகள், வெளிநோயாளர் பிரிவுகள், அவசர சிகிச்சை பிரிவுகள் மற்றும் நோயாளிகள் காத்திருக்கும் இடங்கள் ஆகியவற்றில் முகக்கவசம் அணிவது அவசியமாகும். எனினும் மருத்துவமனைகளின் பொது இடங்களான லாபிகள், நடைபாதைகள் மற்றும் சிற்றுண்டி சாலைகள் போன்றவற்றில் முகக்கவசம் அணிவது கட்டாயமில்லை. ஆனாலும் முகக்கவசம் அணிய விரும்புபவர்களுக்காக அனைத்து ஹொரைசன் ஹெல்த் மையங்களிலும் முகக்கவசங்கள் இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. எந்தெந்த இடங்களில் முகக்கவசம் கட்டாயம் மற்றும் எங்கு தேவையில்லை என்பதை பொதுமக்களுக்கு தெளிவுபடுத்துவதற்காக கூடுதல் அறிவிப்பு பலகைகள் வைக்கப்படும் என்றும் ஹொரைசன் ஹெல்த் குறிப்பிட்டுள்ளது. ஏற்கனவே நோய் தொற்று பரவலை கட்டுப்படுத்துவதற்காக மருத்துவமனை ஊழியர்கள் மற்றும் நோயாளிகள் தங்களுக்கு ஏதேனும் நோய் அறிகுறிகள் உள்ளதா என்பதை சுயமாக பரிசோதித்துக் கொள்ளும் நடைமுறை போன்ற பல நடவடிக்கைகள் நடைமுறையில் உள்ளன. நோய் தொற்று பரவல் அதிகமாக உள்ள பிரிவுகளுக்கு செல்லும் சுகாதார பணியாளர்கள் மற்றும் நோயாளிகளின் ஆதரவாளர்கள் முகக்கவசம் அணிவது தொடர்ந்து கட்டாயமாக இருக்கும். மேலும் நோய் தொற்று பரவல் உள்ள பிரிவுகளுக்கு சமூக பார்வையாளர்கள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள். இந்த முகக்கவச கட்டுப்பாடு எவ்வளவு காலத்துக்கு நடைமுறையில் இருக்கும் என்பது குறித்து ஹொரைசன் ஹெல்த் தனது அறிவிப்பில் குறிப்பிடவில்லை. டொரண்டோ ஸ்கார்பரோவின் வெஸ்ட்கில் பகுதியில் நேற்று மாலை நடந்த கத்திக்குத்து சம்பவத்தில் அறுபது வயது மதிக்கத்தக்க ஆணொருவர் கொல்லப்பட்டுள்ளார். செவ்வாய்க்கிழமை மாலை சுமார் ஆறு ஐம்பது மணியளவில் கிங்ஸ்டன் சாலை பகுதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. தகவல் அறிந்து சம்பவ இடத்துக்கு விரைந்த காவல்துறையினர் பலத்த கத்தி காயங்களுடன் இருந்த அந்த நபரை மீட்க முயன்றனர். எனினும் சிகிச்சை பலனின்றி அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இந்த கொலை சம்பவம் தொடர்பாக நாற்பத்தி மூன்று வயதுடைய பெண்ணொருவர் உடனடியாக கைது செய்யப்பட்டுள்ளார். கொல்லப்பட்ட நபரும் கைது செய்யப்பட்ட பெண்ணும் ஒருவருக்கொருவர் முன்பே அறிமுகமானவர்கள் என்று காவல்துறை தெரிவித்துள்ளது. பொதுமக்களின் பாதுகாப்புக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை என்றும் சம்பவம் குறித்து தகவல் தெரிந்தவர்களை தொடர்பு கொள்ளுமாறும் போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். கனடாவின் வின்சர் நகரில் பள்ளி மாணவர்களுக்காக இயக்கப்பட்டு வந்த கூடுதல் பேருந்து சேவைகள் டிரான்சிட் வின்சர் நிறுவனம் திடீரென ரத்து செய்துள்ளது. பேருந்துகளில் ஏற்படும் அதிகப்படியான கூட்ட நெரிசலை குறைத்து சேவையின் தரத்தை மேம்படுத்துவதற்காக இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மாற்றத்தால் பள்ளி தொடங்கிய முதல் நாளிலேயே மாணவர்கள் பெரும் சிரமத்துக்கு ஆளாகினர். பல மாணவர்கள் சரியான நேரத்துக்கு பள்ளிக்கு செல்ல முடியாமல் தாமதமானது. புதிய பேருந்து அட்டவணை தங்களுக்கு மிகுந்த மன அழுத்தத்தை ஏற்படுத்துவதாகவும் பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்புவது சவாலாக மாறியுள்ளதாகவும் பெற்றோர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து டிரான்சிட் வின்சர் கூறுகையில், மாற்றம் எதிர்பார்த்ததை விட சுமூகமாகவே இருந்தது என்று கூறியுள்ளது. மேலும் மக்களின் கருத்துக்களை கேட்டு தேவைப்பட்டால் இந்த அமைப்பில் மாற்றங்கள் செய்ய தயாராக இருப்பதாகவும் உறுதியளித்துள்ளது. இதற்கிடையில் கத்தோலிக்க பள்ளி கல்வி வாரியம் மாணவர்களின் வருகை தாமதம் மற்றும் பள்ளிகளை சுற்றியுள்ள போக்குவரத்து நெரிசல் ஆகியவற்றை கண்காணித்து வருவதாகவும் தெரிவித்துள்ளது. கனடாவின் நியூ பின்லாந்து மாகாணத்தில் உள்ள கன்செப்ஷன் பே சவுத் நகரில் முக்கிய நீர்க்குழாயில் ஏற்பட்ட உடைப்பால் கடுமையான தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்பட்டு அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. சுமார் இருபத்தி ஏழாயிரம் மக்கள் வசிக்கும் இந்த நகரில் நீர் இருப்பு வேகமாக குறைந்து வருவதால் அனைத்து வணிக நிறுவனங்களையும் உடனடியாக மூடுமாறு மேயர் டேரின் பென்ட் தெரிவித்துள்ளார். மேலும் மக்கள் அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டுமே தண்ணீரை பயன்படுத்த வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தீயணைப்பு போன்ற அவசரகால உதவிகளுக்காக அண்டை நகரங்களில் இருந்து தண்ணீர் டேங்கர்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. உடைந்த குழாய் எப்போது சரி செய்யப்படும் என்பது குறித்த நிச்சயமற்ற நிலை நீடிப்பதால் அந்த பகுதி மக்களிடையே பதற்றம் அதிகரித்துள்ளது. சமீபத்தில் காட்டுத்தீ காரணமாக வெளியேற்ற எச்சரிக்கை எதிர்கொண்ட இந்த சமூகம் தற்போது தண்ணீர் தட்டுப்பாட்டால் மீண்டும் ஒரு நெருக்கடிக்கு ஆளாகியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது தொடர்ந்து வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.